கனிஷ்விகா, கட்டிலுக்குள்ளார எதுக்கு போகிற? ஏ கனிஷ்விகா, இங்கே பாரு. கனிஷி, வெளி வா. ஹை, இங்கே வாடா. ஏ கனிஷி, இங்கே பாரு, இங்கே பாரு. கனிஷ்விகா, இங்கே பாருங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. அங்கே எதுக்கு போகிறீங்க? இங்கே வாங்க. கனிஷ்விகா, எது கட்டிலுக்குள்ளார எதுக்கு போன? கட்டிலுக்குள்ளார போனால் வெளியே வர முடியுமா? எது கட்டிலுக்குள்ளார போன? குடு. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். வாயில வைக்கக்கூடாது. அம்மாடி அம்மாடி, பொம்மை கத்திரிக்கோடு வாயில் வைக்கக்கூடாது. எது கட்டிலுக்குள்ளார எதுக்கு போனேன்? போனால் வெளியே வர முடியாதுல்ல, எதுக்கு போனேன்? பூச்சி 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 பூச்சி. கொண்ட கொண்ட கொண்ட. பாய் பாய். தாத்தா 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 தாத்தா. ஓ முடி. தாத்தா தாத்தா சொல்லு. தாத்தா தாத்தா சொல்லு. ஏய் ஹை. கணிசி. எதுக்கு அங்கே போனேன்னு கேளு. பதில் சொல்லு கணிசி. எதுக்கு அங்கே போனேன்னு கேளு.
சிரிக்கிறா பாப்பா, சிரிக்கிற உன்னை பார்த்து. நீ திட்டுறவ சிரிக்கிற உன்னை பார்த்து. எதுக்கு சிரிக்கிறேன்னு கேளு. எதுக்கு சிரிக்கிறேன்னு கேளு. எதுக்கு சிரிச்சான்னு கேளு. அவளை கேளு. அமைதியாக இருக்க முடியாதான்னு கேளு. ஆ, இல்லைன்னா அடி. ம். கணிசி, கணிசி, இங்கே பாரு. கணிசி, என்ன ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறியா? கணிசி, கணிசி, தாத்தா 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 தாத்தா, இங்க பாரு. வேற எங்கேயும் பார்க்கறாளே. ஹலோ, என்ன என்ன சவுண்டு?